தாய்த்தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா அப்போலோ பர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் டபுள் நைன் ஃபைவ் த்ரீ ஃபைவ் ஃபோர் உடற்பயிற்சி செய்கிறது இது ஒவ்வொருத்தருடைய நலன்கள் இது ஐயா நல்லா உடற்பயிற்சி செய்கிறார் சைக்கிள் மிதிவண்டியெல்லாம் ஓட்டுறாருங்கிறது அவர் உடல் நலத்தோடு இருக்கிறாருங்கிறது எனக்கு மகிழ்ச்சி முதலீடு கொண்டு வர்றதுங்கிறதுல எங்களுக்கு வேறு கொள்கை நிலைப்பாடு இருக்குது எனக்கு தெரிஞ்ச ஒரு கால் நூற்றாண்டாக இந்த முதலீடு கொண்டு வர்ற இந்த சடங்கு நடக்கு இந்த வேடிக்கை நடக்குது ரெண்டு லட்சம் முதலீடு கொண்டு வந்துருக்கோம் முதலீட்டாளர்கள் மாநாடு இங்கே நடந்திருக்கு வெளிநாடுகளில் போய் நடக்குது இதனால தான் நாங்கள் முதலமைச்சர் ஆல் இந்திய புரோக்கர் பிரதமருங்க இதை இன்டர்நேஷ்னல் புரோக்கர்னு நான் சொல்கிறது காரணம் தான் இப்போ இவங்களும் இன்டர்நேஷ்னல் புரோக்கராக மாறிட்டு இருக்காங்க எல்லா நாடுகளுக்கும் போய் எங்கள் நாட்டில் முதலீடு செய்வாங்க முதலீடு செய்யவங்க முதலீடு செய்வாங்கன்னா இந்த நாட்டை கூறு போட்டு விற்கிறதை தவிர இதில் வேறு என்ன நடக்குதுன்னு சொல்ல இவ்வளோ பேருக்கு வேலை கிடைக்கும் அந்த முதலாளி வரும்போது அவன் தொழில் தொடங்க இடம் எங்கிருந்து எடுத்து கொடுக்குறீங்க ஆகாயத்தில் இல்லை இல்லை சரி யாரோட இடம் விளை நிலம் தானே தொழிற்சாலை தொடங்கிச்சு அது வளர்ச்சி சரி தொழிற்சாலையில் எனக்கு என்ன கிடைக்கும் வேலை கிடைக்கும் வேலைக்கு என்ன கிடைக்கும் சம்பளம் சம்பளத்தை வச்சு என்ன செய்யலாம் நல்லா சாப்பிடலாம் எதை சாப்பிடலாம் அது எங்கேருந்து வரும் எந்த தொழிற்சாலை உங்கள் அரிசி பரப்பு உற்பத்தி செய்யும் விளைய வைக்கும் அது நிலத்துலேருந்து தானே வரணும் அதை எடுத்துகிட்டு தொழிற்சாலை தொழிற்சாலைன்னா மனித உழைப்பு இந்த மலிவாக கிடைக்குது நிலத்தடி நீரே விளவனாலும் எடுத்துக்கலாம் தடையற்ற மின்சாரம் கிடைக்குது உற்பத்தி செய்த பொருளை விரைந்து எடுத்துகிட்டு போக எட்டு வழி நாலு வழி சாலை இருக்குது இது எல்லாம் கிடைக்குது என் உழைப்ப சுரண்டி உற்பத்தியை பெருக்க லாபத்தை எடுத்துகிட்டு போகிற முதலாளி வாழ்மா வளருவானா சம்பளத்தை வாங்கி சாப்பிட்ற ஏன் நாடு வாழ்மா வளருமா யாராவது சொல்லு அறிவார்ந்த பெருமக்கள் சொல்லு பொருளாதார மேதைகள் சொல்லு அன்னைக்கு ஒருத்தனுக்கு அடிமையாக இருந்துச்சு இங்கிலாந்துக்கு அதை விரட்டி போராடினது விரட்ட போராடினது சுதந்திர போராட்டம் கப்பலில் வர்த்தகம் செய்ய வந்தான் அன்னைக்கு நானூறு ஆண்டு அடிமையாக இருந்துச்சு இப்போ விடுதலை பெற்றுட்டு வானூர்தியில் வர்த்தகம் செய்வார்னா வா வான்னு கூட்டிகிட்டு வர்றது ஒரு நாட்டுக்கு அடிமையாக இருந்த நாட்டை உலக நாடுகளுக்கெல்லாம் அடிமையாக இருக்கிற தவிர வேறு என்ன இந்த கொள்கையில் இருக்குது தொள்ளாயிரம் கோடிக்கு நான் முதலீட்டாளர் ஈர்த்து புரிந்துணர் ஒப்பந்தம் போட்டிருக்கேன்னு கையெழுத்து போடுறேன்றார் முதல்வர் அந்த நேரத்தில் தொள்ளாயிரத்தி எட்டு கோடி அவங்களுடைய கட்சியில் இருக்க அமைச்சர் தண்டம் கட்டுறார் பெனால்ட்டி ஓன்லி பெனால்ட்டி தொள்ளாயிரத்தி எட்டு கோடினா அப்போ பணம் எவ்வளவு இருக்குது முதலீடு இங்கே இருக்குது நீங்க ஏன் அமெரிக்கா போனீங்கன்னு கேக்குறீங்க உங்ககிட்ட பதில் இருக்கா இல்ல யாத்திரம் பத்து லட்சம் கோடி முதலிட கொண்டு வந்துட்டோம் முப்பத்தோரு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துட்டோம்னு தொழில்துறை அமைச்சர் தம்பி டி ராஜா சொல்றாரு அந்த கருத்தை முதல்வர் சொல்றாரு நான் தகவல் ஒரு உரிமை சட்டத்தில் கேட்டிருக்கேன் வார நேரம் ரெண்டு பேர் மேலே வழக்கு போடுவேன் என்ன எதுக்கு போய் சொல்றீங்க பத்து லட்சம் கோடி வந்துருச்சா சொல்லுங்க யாராவது சொல்லுங்க பத்து லட்சம் கோடி நாட்டுக்குள்ள வந்துருக்கு எந்த பக்கம் வந்துருக்கு எந்த பக்கம் வந்திருக்கு அவ்வளவு கோடி முதலீடு வருது ஒன்பது லட்சம் கோடி கடன் இருக்கு எதுக்கு மூணு ஆண்டுல மூணு முறை மின்கட்டணம் உயருது எதுக்கு உயருது சொத்து வரியா உயிருது மின்கட்டணம் மின் கட்டணம் தான் உயருளா நெசவு சிறு குறு தொழிற்சாலைகள் எல்லாம் பாதிக்கப்படுதுல்ல சொல்லுங்க நான் ஒரு மளிகை கடைக்கு போறேன் அவர் சொத்து வரி வாடகைக்கு கடை எடுத்திருக்கிறாரு அந்த வாடகை உயருது மின் கட்டணம் உயருது அத்தியாவசிய தானே அந்த விலை ஏறுது தக்காளி இருபது ரூபா முப்பது ரூபா காரணம் என்ன அவர் வாடகை கட்டணும் அவர் மின் கட்டணம் கட்டணும் இதெல்லாம் உயரும் போது அத்தியாவசிய பொருள் போய் ஏறுந்து ஏறுது இந்த அடிப்படையை யோசிக்கணுமா இல்லையா சும்மா முதலீடு முதலீடுன்னு வெளிநாடு சுற்றி பார்க்க போனேன் போயிட்டு வாங்க யாரும் கேட்கல அதுக்கு முதலீட்டை ஒரு காரணமா சொல்றீங்க இதுவரைக்கும் இவங்க ஆட்சிக்கு வந்து எத்தனை மர துபாயிலிருந்து கொண்டு வந்த முதலீடு எத்தனை வெள்ளை அறிக்கை இருந்து வந்தது என்ன தம்பி இன்னும் கோழி கொண்டு அடிக்கிற பசங்க பல்லாங்குழி விளையாடுற பசங்க கிச்சு கிச்சு தாம்பாலாம் விளையாடுற பசங்கன்னே இந்த எல்லாரையும் நினச்சிக்கிட்டு இருந்தாப்பி தம்பி உலகத்தை உள்ளங்கையில் வச்சு பார்த்துருக்காங்க தம்பி அமெரிக்காவில் எப்படி இருக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் எப்படி இருக்குது ஆப்பிரிக்காவில் எப்படி இருக்குது ஆஸ்திரேலியா ஜப்பான்ல எப்படி இருக்குது எல்லாத்தையும் பார்த்துருக்கோம் நீங்கள் இன்னும் வந்துட்டு எங்களை ஏதோ விளையாட்டு பசங்க மாதிரியே கதை இழந்துக்கிட்டு இருந்தா எப்படி சரி அவர் ஐயா அங்கே சைக்கிள் ஓட்டுறாரு பிள்ளை இங்கே கார் ஓட்டுறாரு நாங்கள் தெருவில் நின்று கொசு ஓட்டிகிட்டு இருக்கோம் சுகாதாரத்துறை அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியன் சொல்கிறாங்க போன ஆண்டை விட இந்த ஆண்டு டெங்கு டெங்கு வந்து அதிகமாயிருச்சு டெங்கு அதிகமாயிருச்சு அப்போ என்ன சொல்லுது நல்ல வளர்ச்சி போன ஆண்டுக்கு இந்த ஆண்டு டெங்கு வளர்ச்சி இருக்கிற வளர்ச்சியாக இருக்குல்ல கொசு உற்பத்தியை கட்டுப்படுத்தவங்களா இது எங்கே இருந்து உற்பத்தி ஆகுது நீர் தேங்கி அடுக்காவது குப்பையில் குப்பை எதுனால குப்பை ஆகுது பிளாஸ்டிக் நெகிழி அதை ஏன் தடை செய்ய முடியல தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா அப்போலோ பர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கடவை நனவாக்குகிறது இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் டபுள் நைன் ஃபைவ் த்ரீ ஃபைவ் ஃபோர் ஒன் செவன் டபுள் ஒன்